நான் தனியாள் இல்லை. எங்களுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. வேறு வேறு ஊர்கள், வேறு வேறு வேலைகள், வேறு வேறு ஆசைகள், வேறு வேறு கனவுகள், வெற்றிகள். எங்களுக்குள் நிறைய வேற்றுமைகள் இருந்தாலும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அதுதான் எங்களை எல்லாம் இணைக்கிற மையம். சிந்திக்க கற்றுக் கொடுத்து, கனவை விதைத்து, கனவை கைகொள்ள பழக்கி, பசும் நினைவாய் மனதில் தங்கி மகிழ்வை தரும் எங்கள் அரசு பள்ளி. ஆம், நாங்கள் எல்லோரும் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள்.
கல்வி என்பது ஒரு தொடர் இயக்கம். அது உண்மையிலேயே ஒருவர் கைமாற்றி ஒருவர் எடுத்துச் செல்கிற ஒரு ஒலிம்பிக் தீபம் போன்றது. கல்வி என்பது ஒருவருடைய பொறுப்பு மட்டும் கிடையாது, அது ஒரு சமூகத்தினுடைய கூட்டு பொறுப்பு.
அரசு பள்ளிகளில் படித்து, அதுவும் தமிழ் வழி கல்வியில் படித்து முன்னேறி இருக்கிற பலர் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டும்.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்க படிச்ச அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் அங்கிருக்கிற தலைமை ஆசிரியரோட ஆசிரியர்களோட பேசி அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவை, அவங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு வழிகாட்டலாம்.
நீங்க படித்த கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் உங்க தாத்தா பாட்டி மாதிரி, உங்க மாதிரி ஆட்கள் அதை தத்தெடுத்து பராமரிக்கணும்னு சொன்னார். அந்த வினாடிய இல்ல பள்ளிய நாங்க தத்தெடுத்துக்கிறோம் சொல்லி முன்னாள் மாணவர் அறக்கட்டளை துவக்கணும்.
முன்னாள் மாணவர்களும் இந்த இயக்கத்தில் நீங்கள் இணைய வேண்டும். அரசோடும் கல்வி அமைப்புகளோடும் சேர்ந்து நம்முடைய அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு உதவுவதற்காகவும் அவர்களுக்கு ஊக்கமளிப்பதற்காகவும் தான் இது. உங்கள் பள்ளியை ஆதரியுங்கள்.
நம்முடைய ஆர்வமும் பங்களிப்பும் இன்றைய குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த நம்பிக்கையை கொடுக்கும்.
கல்வி மனிதனுக்கு கண் போன்றது. நம்ம வட்டாரத்து குழந்தைகளுக்கு கல்வி கண் கொடுக்க எல்லாரும் நம்மால முடிஞ்ச உதவி செய்யும்.
நாங்க படிச்ச, எங்களுக்கு படிப்பித்த இந்த பள்ளிக்கு எங்களால் ஆனதை கண்டிப்பாக செய்வோம்.
நம் குழந்தைகள், நம் தம்பிகள், தங்கைகள் வாழ்வில் வசந்தம் வீசும் இடம் நம் பள்ளிகள்தான். ஊருக்கும் சமூகத்திற்கும் நன்றி சொல்ல பள்ளிக்கு செல்வதே ஒரே வழி, அன்பு பெருவழி.